சாப்பாட்டுக்கு யாராவது கூப்பிட்டா ஐயா நான் சாப்பிட்டேன் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லணும்.
ஆ
அதான் ஒரு மரியாதை.
சாப்பாடு கூப்பிட்டா என்ன சொன்னா
ஐயா நான் சாப்பிட்டேன் எனக்கு வேணாம்னு சொல்லணும், அதான் ஒரு கௌரவம்.
அத்தாட விட்டுருவீங்க.
அதான் ஏன்டா வர்றோம்?
ஏன் கௌரவம் படம் பார்த்துட்டு வந்து என்ன?
ஏன்டா ஏய் இருக்குடா, இருடா
ஏய் சாப்பாடு இருக்குதா இல்லையா? சும்மா வெறுப்பேத்துறா, பச்சை நேரத்துல பலான்னு அடிச்சுடுவேன் நான்.
இருடா இருடா இருடா.
வாங்கடா வாங்க.
இல்ல வந்த உடனே சாப்பாடு சாப்பாடு அலையிறானே, இது வரைக்கும் என்ன துண்டு ஜென்மத்திருப்பான் அவன்?
ஆடா தீ தம்பா துண்ணுங்கிற கம்முன்னு இருப்பா. டேய் வாயம்மா, என்ன பெருமை ஆட்டம் நவுந்து வர?
ஏய் வாடா வாடா வாடா.
இருடா.
ஐயா ஐயா யாரு? இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்குது, ஏவு பண்ணி தூக்கின்னு வர்றாரு. கம்பெனியே நீ ஒரு ஆள் தாண்டா செடி, மொத்த பேரும் ஓவர் தான். மாமனார இந்த இலையில சாப்பிடுவா, அந்த குட்டியில மூஞ்சி துவச்சிக்கிற இலைய எடுத்து அக்கில வச்சிட்டானே, எப்படிப்பா சாப்பிடுறது அதுல? ஐயோ கடவுளே கடவுளே, என்ன மொத்தம் வதங்கி போய்க்குதியா?
டேய் என்னடா?
இது கீஞ்சி போய்க்குதா? இது நல்லா இருக்குது. வாங்க ஆமா.
டேய், வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைக்கு நான் கீச்சு பண்ண
என்ன ஏமா வீட்டு மாப்பிளைக்கு எப்படி வேணாலும் போடலாம், வீட்டுக்கு வந்த விருந்தாளி தான் முதல்ல கவனிக்கலாம்.
அது கீழ்ச்சி போய் விட பரவாயில்லம்மா, ஹோட்டலில் சாப்பிட்டு கழுவி போட்ட ஓரம் நாய் நாக்கு இல்லாது.
அதுவா இருந்தா கூட பரவாயில்ல, சாப்பிடலாம்.
டேய் சாப்பிடணும்ல, முதல்ல கழு கழுவணும்.
என்னதா நான் சாப்பிட்டு ஒரே வழியா கை விடுங்க ஆகட்டும்.
கழு கழுவணும்டா. டேய் கழுவுடா, கை சுத்தம் பண்ணுடா.
ஏய் நான் சாப்பிட்டு கை விடுறேன் கோபா ஏஞ்சி.
நீ கழுவ மாட்டியா? சரி விடு. சாப்பிட்டு தண்ணி ஊத்து. போதும் போதும் போதும்.
டேய்
இப்படிதான் வீட்டு விட்டா கழுவுங்களா?
ஏண்டா வெளியே தானே போனேன்?
டேய், சிங்கு வச்சுக்கிறேன்டா.
ஊரா முட்டு மேட்டா இருக்கிறதானே அதில் கழுவுறீங்க.
நீ சிங்கில கழுவிக்கண்டா.
உங்க வீட்டு மேட்டா இருந்தா கழுவுங்களா?
ஏண்டா டேய் கையோ கையோ சாப்பிட்டா தந்துடுடா பாவி.
யார் கண்டுபிடிச்சதியா?
ஏண்டா பெரியவங்க சொல்லியிருக்காங்கடா.
கை கழுவ சாப்பிட்டா தந்துருமா?
ஆமாண்டா.
நான் கை கழுவி எழுந்து போவேன், எவனா இடம் முடிச்சு உக்காந்துக்குவான்.
ஏய் நான் பாத்துக்கிறேன்டா.
ஏய் போடா, எத்தனை ஊர்ல பாத்துக்கிறேன், நவுறு மாட்டேன் நானு.
சரிடா, கை கழுவுத்தல என்ன இலைக்கா தண்ணி போடு.
டேய் தண்ணி போட்டுக்கடா, தண்ணி போட்டுக்கோ.
ஏம்பா நான் 12 மணிக்கு மேல தான்ப்பா போடுவேன்.
டேய் அந்த தண்ணியை சொன்னேன், இலைக்கு தண்ணி போடுறா.
என்னடா தாண்டி சம்பிரதாயம், இலைக்கு ஒரு தர தண்ணி
போதும் போதும் போதும்.
ஏய்,
போடுவாங்க, கை ஒரு தர கழுவாங்க. குடுப்படி
வீட்டுல எப்படின்னா சாப்பிடு, இங்க சுத்தமா தான் சாப்பிடணும்.
குடுப்பா, அப்படியே ரெண்டு வேலையும் ஒரே வழியா முடிக்கிறேன் பாரு.
அதான் எப்படியா கையை கழுவிட்ட?
இலைக்கு தண்ணி போட்டாச்சு போ.
அடப்பாவி,
டேய் சாப்பாடு எடுத்துட்டு வாடா, சாப்பாடு எடுத்துட்டு வாடா.
வாங்கம்மா சாப்பாடு தாங்கம்மா.
வாடா வாடா வாடா. டேய்
எம்மாடியோ ஏம்பா
போகாத.
அவன் நான் சரக்கு சாப்பிட்டாங்கிறான்னு தெரிஞ்சு அவன் ஏம்பா வேலை வைக்கிறீங்க?
அவங்க தானே முன்ன எடுத்துக்கிட்டு எல்லா வேலையும் செய்யறாங்க.
என்னத்த எத்துக்கு செய்யறான்னு சாம்பார் பக்கெட்லாம் காலை விடுறானுங்க.
அவன் வரல வரல சொல்றான், நீங்க தான் போன் பண்ணி கூப்பிட்டுக்கிறீங்களே.
வரலன்னு சொல்லுவாரு லாடு லபு தாஸ். வராது போனாதான் தெரியும் அவரு கதை. மாமா என்னம்மா? ஓ உக்காரியா கம்பெனியா?
நான் கோயம்புக்காரன்.
எது கோயம்பு காந்தியா? பாருப்பா, இதோம்மா கோயம்பு காந்தியா?
ஐயோ
இதோ கோயம்பு காந்தியா? தீவார்த்தனை காட்டுமா இது? உங்க அம்மா கோயம்பு ஊத்துவாங்க.
புது ரூம்ல போய் ஏன்டா எடுத்துட்டு வந்தாங்கன்னா?
யோ நீ எந்த வேலையும் செய்ய கம்முன்னு உக்காரியா?
டேய் உட்கார் உட்கார்.
உக்காரு, அப்படி தள்ளி உக்காரு, அப்படி தள்ளி உக்காரு.
எந்த வேலையும் செய்ய தேவை, உட்காரு.
சாப்பாடு வை, சாப்பாடு வை.
ஏம்மா, என்ன ரேஷன் அரிசி இந்த வச்சுக்கிட்டா? ரேஷன் அரிசி செய்தியா?
அது ராசரிச்சு.
ஏம்பா?
ஏண்டா பொன்னி அரிசி ஒரு மூட்டை 3500 ரூபாய். நீங்க வரீங்கன்னு சொல்லிட்டு வாங்கி வந்திருக்கேன்டா.
பொன்னி அரிசியா?
ஒரு மூட்டை 3500 ரூபாய்.
என்னடா நாங்க என்ன அரிசி வாங்கி தூண்டுறோமா என்ன?
ஏண்டா?
எந்த கடையிலடா பொன்னி அரிசி 3000? சைலண்ட்.
அட.
ஏய், எந்த கடையிலடா பொன்னி அரிசி 3500 ரூபாய் மூட்டை?
ஏண்டா நைஸ் அரிசி பொட்டி அரிசிடா.
ஆ.
3500 ரூபாய் ஒரு மூட்டை.
ஓ, ஆ, வைமா. ஆ.
வா, கூட வந்திருக்காரு, அவருக்கு வைமா சாப்பாட்டு.
அவர் சாப்பிடுற சாப்பிடுற.
ஆ, யார் பாரு, உங்க வீட்டுக்காரங்க வச்சுக்கிறா? என்னடா வந்து விருந்தாளி கவனிமா?
வை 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 வை.
ஏய், என் வீட்டுக்காரர் கூட வந்துக்கிற.
வாரி வாரி அவருக்கு வச்சுக்கிறா. ஆமா.
கூச்சப்படாத சாப்பிடுறா.
என்னதா?
கூச்சப்படாத சாப்பிடு.
கூச்சப்படா சாப்பிட்றா, நீ வாரி வாரி வச்சிருக்க, நான் அதிகமா சாப்பிட மாட்டேன். ஏம்மா நீ கொஞ்சோட்ட வைக்காதம்மா.
அப்படிலாம் சொல்லக்கூடாதா?
ஏம்மா கொஞ்சோட்ட வைக்காத.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஏய் கொஞ்சோட்ட வைக்காத. ஐயோ ஐயோ, என்னம்மா அப்படி வாரி வாரி வைக்கிற நீ பாட்டுன்னு. சரி வச்சுட்டு விடு.
இங்க எங்க தேடினாலும் ஒயிட் சாதம் கிடைக்காதுடா பாவி.
ம்.
உனக்காக கஷ்டப்பட்டு எப்படின்னா செஞ்சு எடுத்துன்னு வந்துக்கிறேன் தெரியுமா?
சுட சுட வச்சு எடுத்தாந்துக்கிறியம்மா.
அதான்.
ஆ ஆ.
ஏமா சாந்தி, அந்த ஆட்டுக்கறி குழம்பு ஊத்துமா?
சரி சரி.
யாரே ஆட்டுக்கறியா?
ஆமாடா.
ஏம்மா தயவு செய்து கோழிக்கறி எடுக்காதீங்கம்மா.
ஏன்
ஓவர் ரேட்டு 200 ரூபாய் கிலோ.
என்னடா சொல்ற? ஒரு ராத்தி புரட்டாசி மாசம் கூட இவ்வளவு விலை இருக்குதா?
150 ரூபாய், இந்த 20 ரூபாய் ஏற்றிட்டாங்கம்மா. என்ன அநியாயமா இருக்குதாம்மா.
ஆமா, கோழிக்கறி வேணாம், ஆட்டுக்கறியா?
கோழிக்கறி வேணாம், ரேட் அதிகம். ஆ வெறும் 800 ரூபாய்.
உனக்கு ஆட்டுக்கறி கம்மியாகுது, உனக்கு கோழிக்கறி ஜாஸ்திக்குதா?
ஆமாம்மா.
ஏ அதான்.
வாமா.
ஊத்து ஊத்து ஊத்து.
என்ன ஒன்றும் சொல்கிறான் பாருமா.
வா, இவருக்காக கறி கடையில போய் ஒரு மணி நேரம் நின்னு.
ஆ
யா எலும்பு பொறிக்கிறதுக்கா?
ஏண்டா, ஏய் எல்லாரும் எப்போ வரும் எப்போ வரும்னு பார்த்திருந்தேன். 8 கிலோ ஆடு அப்படியே கட் பண்ணி எத்தாந்த பாரு.
எல்லாம் ஆடு. ஆ. இந்த சொம்புல 8 கிலோ ஆடு.
ஆமாடா,
ஆமாண்டா,
இதுலயே அமுக்கி அமுக்கி எடுத்தாந்துக்கிறேன்.
அப்படியே அவங்க எத்தாந்துக்கிறோம்.
ஒரே ஒரு பீஸ் கூட வெளியே போறேன்.
ம்.
பேப்பர்ல இருந்து பாரு, கோயம்பேடு மார்க்கெட்ல அந்த ஆடு.
ஆமா. ஆ ஆ. அந்த ஆடா?
ஆமா,
சரிதான்.
சரி, ஊத்து ஊத்து ஊத்து.
இது ஆட்டுக்காருக்கு தெரியுமா?
தெரியாதுடா.
ஆகட்டும். ஊத்துமா பட்டு இங்க வாமா.
போதும் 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 போதும்.
வா, கூட வந்துக்கிறாரு. இவருக்கு நெல்லி பீஸ் போடுமா?
நெல்லி பீஸ் வேணாமா, கோயம்பேடு பீஸ் போடு.
டேய், யார்றவன்? தொட நல்லிடா, நல்லி.
ஏய், ஊருக்கு ஊருக்கு ஒரு பீஸ் வேற மாதிரி பையன்டா.
ஆ நல்லி. ஆ வா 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 வா.
இவ்வளவு பேசுறீ பல்லுக்கு தர உனக்கு முருங்குதா?
யாரு இரும்பே இரும்பே அப்படியே மொல்லு துப்பிடுவேன் நான்.
ஆ அப்படின்னா உனக்கு தான் ஊத்தணும், எலும்பா போடுற.
வாமா. ஆ இரு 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 இரு, பள்ளம் தோண்டிக்கிறேன் இரு.
டேய், பல்ல எதுக்கு நோண்டுற?
ஏய் கோயம்புக்கே போன யாருமா அவன்?
டேய், டேய், அட பாவி.
ஏய், என்ன அவன் இவன்ற எங்க அண்ணன்டா.
ஒன்னு நாதியா?
ஏய், என் மச்சான்டா.
ஆமா,
ஓ மச்சான் சொல்லியா பட்டுன்னு அடிச்சிடுவேன் நான்.
ஏண்டா
ஊத்துட்டா
வா வா வா. ம் ம், ம்.
நல்லா பீஸா போடுமா அவருக்கு.
என்னடா?
மோந்தும் பாக்குற, நக்கியும் பாக்குற.
டேய், ஏன் எழுந்துற?
எப்பா ஏந்து வாடி.
ஏண்டா
எப்பா இது குடும்ப பிராடு குடும்பம் பாய்ங்க.
என்னடா சொல்ற?
என்னடா ஆட்டுக்கறி சொல்லிட்டு வேற ரசையா தந்து ஊத்துறாங்க?
ஏன் மச்சான் அப்படி செய்றீங்க?
டேய், ரசம் இல்லடா அது, ஆட்டுக்கால் சூப்பு.
என்ன ஆட்டுக்கால் சூப்பு இல்ல, எங்களுக்கு வச்ச ஆப்பு. ஆட்டுக்கால் சூப்.
நான் என்ன ரசம் சாப்பிட்டுக்கிட்டே பாய்? தக்காளி கருவேப்பிலை மிளகு சீரகம் தானே இருக்குது அதுல. ரசம் எப்படியா சாப்பிடுறது?
டேய், ரசம் இல்லடா பாவி.
என்னடா பாய் ஆசை காட்டி மோசம் பண்றீங்க?
ஏமா சாந்தி, அந்த ஆட்டுக்கறியை குக்கர்ல 10 விசில் வர வரைக்கும் வேவடிப்பேன்.
என்ன?
மொத்த கறியை இறங்கி போய்க்குதாமா.
சுப்பிரமணிய சுப்பிரமணிய, உலகத்துல எவ்வளோ டுபாக்கூர்லாம் பாத்துக்கிறேன்டா.
ஏய்,
ஆனா உன்ன மாதிரி ஒரு பீலா மாஸ்டரை பாக்கலடா.
ஏம்பா
என்ன ஆட்டுக்கறியை குக்கர்ல 8 விசில் வச்சா 10 விசில் வச்சா எலும்பு கூட உருவிடும்.
இலை ஆடு மொத்தம் உருவி போச்சு.
ஆ அத்தோட மூடு.
இலை ஆடு.
ஓ
சரி உட்கார உட்கார.
நான் ஒன்னா போய் கறி எழுதிருக்காது ஏற்கனவே கடுப்புல இருக்கிறேன் நான். ரத்தம் ஊத்திட்டாங்கன்னு கொலை பண்ணிக்கிட்டு வர ராஸ்கல்.
ஏய், என்னடா ரசம் ரசம்னா உதவாங்குவேன். ஆட்டுக்கல் பாயாடா.
அப்படி போடி ஆயா.
என்னடா அப்படி சொல்ற?
ஆட்டுக்கால் பாயாவா? என்னடா பாய்ங்க தள்ளு தள்ளு ஒரு தப்பா ரசம் எப்படியா சாப்பிடுறது? சரி, ரொம்ப தூரம் வேற நடந்து வந்துக்கிறோம்.
ஏண்டா? ஆ
என்ன எல்லாரும் நாட்டுக்கு இல்லை பூஜாக்குன்னுவாங்க. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ்வோம்.
சரி சாப்பிடலாம், சாப்பிடு சாப்பிடு.
ஆ சாப்பிடு. இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வை. இப்படி எடுத்து வைப்பா ஓரம்.
எடுத்து வைக்கிறேன்டா.
எடுத்து வச்சு நல்லா இப்படி பெச்சி.
எப்படி?
நல்லா குமுறு பெச்சிய.
சரி பெற்றுறேன்.
ஏய் இப்படி பெச்சியா? எங்கன்னா பெச்சி தட்டா உனக்கு.
ஆமாண்டா.
ஐயா ஐயா கலந்து கூட சாப்பிட தெரியல உனக்கு. ஆ இது அல்லாதயா.
எப்படிடா?
ஏய் அதை அல்லாத, இதை அள்ளி சாப்பிடு.
அவர் சாப்பிட தெரியலடா.
கை வச்சு இப்படி அள்ளி சாப்பிடியா?
எப்படிடா பாவி?
சாப்பிடு சாப்பிடு.
நான் சாப்பிட்றேன், நீ சாப்பிடு.
நல்லா சாப்பிடு.
நல்லா சாப்பிட்றேன்டாப்பா, நீ சாப்பிட்றா.
எங்க சாப்பிடுறியா?
என்னடா
வாங்கயா வாங்கயா.
நீ மட்டும் சாப்பிடு.
நீ சாப்பிடல? நீ சாப்பிடலையா? நீ சாப்பிடலையா? உன்னை சாப்பிட உட்கார வச்சு சாப்பிட்டா எனக்கு வயிறு வலிக்கும். ஆமா,
டேய், ஏண்டா, நாங்க சாப்பிட்டு தானே எடுத்து வந்து போறோம்.
யார் ஊட்டுற? வாயில சொறி விடுவேன்.
என்ன யாருமே வேணாம் வேணான்றீங்க?
சாப்பிட்ற சாப்பிட்ற. ஐயோ வாங்கடா டேய்.
டேய், போடா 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 போடா.
டேய் நான் சாப்பிட்றேன்.
நல்லா சாப்பிடு.
அடிச்சுக்கு சின்ன தண்ணி குடுற பாய். டேய்
டேய், அது இல்லடா, தண்ணி என்ன பக்கத்து பாடுற.
அது சொல்லிட்டு தக்காளி எப்படி சொல்லிட்டு என்ன தண்ணியில் தக்காளி போடுங்க.
ஏய், ரசம்டா.
டேய், அதோட தண்ணி.
ரசமா அது? இதான் தண்ணியா?
சாப்பிட்டியா?
அம்மா எல்லாம் கும்பல வாங்க, இலைய எடுக்கலாம்.
ஆமா, ஒரு 4 பேர் வாங்க, அடக்கலம் பண்ணிடலாம்.
ஏத்துமா என் பையில வைய, நான் வேன்ல போகும்போது சாப்பிட்டுக்கிறேன் காலைல. சாப்பிடு சாப்பிடுங்க, எல்லாம் கும்பலா சாப்பிடுங்க.
என்னடா மறைக்கிற?
நயா நயா மனுஷங்க என்ன திரும்பி பார்க்கறதுக்குள்ள இலையாட துண்டுக்கிற?
என்ன மறைக்கிற? என்னடா ஏண்டா நான் தானே சொல்லுவாங்கடா.
தாலி கட்ட பொண்டாட்டி வீட்டுக்காரன் பெருந்திரி துண்டுறோம்னு நினைக்க மாட்டாங்க.
அவன் நினைக்க மாட்டாடா.
என்ன சாப்பாடுன்னா இப்படி அழியுற?
ஆமா, நான் அழிறேன்டா. ஏந்திரு ஏந்திரு.
மனுஷனாயா அந்த ஆளு?
டேய் ஏறவ
ஓ
சாப்பிட்டல?
டேய், டேய், அங்க எங்கடா போற?
நீ ஏதாவது சாப்பிடுறியா?
டேய் ஏறவ
யாருமே மூஞ்ச லட்சம் பேர் வேணாம் வேணான்றீங்க.
சாப்பிட்டல?
ஆமா, கை கவனா கீழே போயிடும்.
கை கழுவு. அப்ப வாயாவது கழுவிடா.
நாட்டுக்கு போறதுக்குள்ள நக்கி எடுத்துருவேன் நான்.
அடா பாவி. பிடி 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 பிடி.
அப்படி
அமரா, இப்போது உன்னுடைய நாட்டுக்கு எதுக்காக வந்து தெரியுமா?
விஜயா, எதற்காக?
என்னுடைய மனைவி சாந்தி என்னுடைய நாட்டுக்கு அழைத்து செல்ல போறேன்டா.
என்ன, என்னுடைய தங்கை அழைத்து செல்ல போகின்றாயா?
ஆமா.
அப்படி என்றால் நானும் உன்னுடன் வருகின்றேனே.
என்னடா?
ஏங்க ஏற்கனவே அப்பா அம்மா செத்துட்டாங்க, அனாதையா இருக்கிறீங்க.
ஆமா,
தங்கச்சி அனுப்பிட்டு நீ அனாதையா இருக்க போற. அதனால நீ விஜயபுரம் நாட்டுக்கு வந்துருங்க, எல்லாரும் ஒத்துமையா இருக்கலாம்.
ஆகட்டும், அப்படி ஆகட்டும்.
சரி வாங்க போலாம், வாங்க வாங்க வாங்க.
ஆ வா வா, ஊத்துமா ஊத்துமா.
அண்ணன் சென்றால்.